அருள்மிகு யமனேஸ்வரி அம்பிகா சமேத யமனேஸ்வர சுவாமி யமதர்மராஜர் ஆலயம் தர்ம நெறிக்குடி ஆலயம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது கும்பகோணத்திலிருந்து மன்னார்குடி செல்லும் வழியே ஆலங்குடி அருகாமையிலே நரிக்குடி என்ற கிராமமானது அமைந்துள்ளது. நமது ஆலயத்தினுடைய விசேஷம் என்னவென்றால், நோய் நொடி இருப்பவர்களுக்கு இங்கு வரக்கூடிய கண்டகி தீர்த்தத்தை யமனேஸ்வரா என்று தினமும் அருந்தி வந்தால் உடம்பில் உள்ள அனைத்து விதமான வியாதிகளும் குணமாகும். பித்ரு சாபம், பித்ரு தோஷம் அது மாதிரி இருக்கக்கூடியவங்க ஆலயத்தில் வந்து தர்ப்பணம் பண்ணுறது, திதி கொடுக்கறது, தீபம் ஏற்றுறது, மிருத்யுஞ்சய யாகம் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நம்ம சுவாமி பேர் யமனேஸ்வரர், அம்பாள் பேர் யமனேஸ்வரி. யமதர்மராஜர் வந்து சிவபெருமானுக்கு தன் நெறியோட பூஜை பண்ணனால ஊர் பேர் தர்ம நெறிக்குடி அப்படின்னு பேர். நம்ம கோயிலோட ஸ்தல விருட்சம் அப்படின்னா கல்லாலை, விழுதில்லாத ஆலமரம். இதுதான் நம்ம கோயிலுடைய ஸ்தல விருட்சம். அனைவரும் வந்து ஒரு முறை யமனேஸ்வர சுவாமியை தரிசனம்.